Bakthi Oli நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். ஆஹ் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம பாலை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குட்டி குழந்தையான அம்பாளை பத்தி தெரிஞ்சுக்கலாம். நம்ம தமிழ்ல சித்தர்கள்லாம் ரிஷிகள்லாம் கூட வாலை அப்படின்னு வாசியில கூட வாலைய வர்ஷிப் பண்ணியிருக்கா. இப்படி யோகத்திலையும் ஆன்மீகத்திலையும் அருளல்லையும் மறைத்தல் காத்தல் அருளல் அப்படிப்பட்ட எல்லா விதமான அந்த தெய்வீக சக்தியிலையும் நிறைந்து அண்ட் தேவையானவற்றை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு, அதே சமயம் சுலபமான அடையக்கூடிய ஒரு அழகான குழந்தை தெய்வம், குழந்தை பெண் தெய்வமாக நாம் பாலைய பார்க்கிறோம். இந்த பாலை ஏன் நம்ம அதை குழந்தையா அவளை பார்க்கிறோம் அப்படின்னு பார்த்தா, ஒரு எட்டு வயசு கன்னி தெய்வமா நம்ம அவளை பார்க்கிறோம். ஏன் அப்படி பாக்குறோம்னா, வீட்டுல இருக்கக்கூடிய ரொம்ப சின்ன குழந்தைகள் சொன்ன பேச்சை கேட்டு நடந்துக்க தெரியாத குழந்தைகளா இருக்கும். ரொம்ப பெரியவர்கள் தனக்கு தெரிஞ்சதை இண்டிபெண்டா யோசிப்பா. இந்த எட்டு வயசு குழந்தைங்க கிட்ட போய் ஒரு அம்மாவோ அப்பாவோ அன்பா ஆதரவா எதை சொன்னாலும் வீட்டுல இருக்கிற தாத்தா பாட்டிகள்கிட்ட கூட அன்பா நடந்துப்பா, ஆசையா இருப்பா, எல்லாரோடையும் கலக்கல கலகலன்னு பழகுவா. அந்த வீட்டுல அந்த குழந்தை இருந்தாலே வீடே ஒரு அப்படியே மங்களகரமா இருக்கும். தனக்கு வேணுங்கிறத கேட்டு செஞ்சுப்பா, அண்ட் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை அவா செய்வா. இப்படிப்பட்ட ஒரு நிலையில அம்பாள வச்சு நம்ம பாக்குறத போது நமக்கு அவளிடத்துல அடையக்கூடிய அந்த சௌலபியம் இருக்கு இல்லையா? நமக்கு யாரை பார்த்தாலும் சட்டுன்னு ஒரு பயம் வருது, கடவுள்கிட்ட எது பண்ணலாம் எது பண்ணக்கூடாது தெரியலையே, இது இன்னைக்கு பண்ணலாமா அது நாளைக்கு பண்ணலாமான்னு தெரியலையே. இப்படிப்பட்ட இந்த பயங்கள் எல்லாம் விளக்கக்கூடிய குழந்தை தெய்வமான பாலைய பத்தி நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். இந்த பாலை என்ன பண்ணுவா அப்படின்னு கேட்டா, ஆஹ் இதுக்குண்டான பதில் நான் சொல்லணும்னா எதை பண்ண மாட்டா இப்படிங்கிற கேள்விதான். அப்படிப்பட்ட எல்லா வகையான வளங்களையும் நமக்கு தேவையானவற்றை தேவையான அளவுலையும் கொடுக்கக்கூடிய அழகான ஒரு சுரூபம் தான் பாலை. அப்படிப்பட்ட அந்த பாலை என்னென்னலாம் தருவா அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல சக்தி ஸ்வரூபம். நம்ம துர்கையை சேவிக்கிறோம் இல்லையா, எப்படி நமக்கு வந்து ஒரு எனர்ஜி வேணும். என்ன எனர்ஜி வேணும்னா, நமக்குள்ளேயும் நமக்கு வெளியிலையும் நடக்கக்கூடிய கேயாட்டிக் விஷயங்களை, அதனால நமக்குள்ள எந்த விதமான கெடுதலான மாற்றங்கள் வராத நம்மளை காப்பாத்திக்க கூடிய சக்தி.
எப்படின்னா, ஒரு ஒரு ஏதோ யாரோ ஒருத்தர் நம்மளை கோவமா திட்டி விடுறா, யாரோ ஒருத்தர் நம்மளை அப்ரிஷியேட் பண்றா, இது ரெண்டுமே நம்ம மனதுக்குள்ள ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த கோவமா திட்டினவங்களை நினைச்சு வருத்தப்பட்டுட்டே இருப்போம். நம்மள ரொம்ப தூக்கி வச்சு கொண்டாடினவங்களை அகங்காரத்தினால அதையே நினைச்சிட்டு இருப்போம். இந்த ரெண்டுமே நம்ம மனோநிலைய பாதிக்கும். சீரான நிலைப்பாட்டுக்கு நம்ம மனசை கொண்டு போகாது. இந்த பூஜை முறைகளே என்னன்னா, நம்ம மனச அழகான சீரான கட்டுப்பாட்டோட எடுத்துட்டு வாழ்க்கை முறைய நம்ம ஆஹ் வின் பண்றது, அதாவது ஜெயிக்க வைக்கிறது தான் பூஜை முறைகளே. அப்படிப்பட்ட அந்த சக்தியை நமக்குள் எது நடந்தாலும் இது இந்த அளவிற்கு தேவை, இந்த அளவிற்கு எனக்கு தேவையில்லைன்னு எடுத்துக்கக்கூடிய சக்தியை கொடுக்கக்கூடிய சுரூபமா அதே பால இருக்கா. சரி, இந்த சக்தியினால நம்ம என்ன அடைய போறோம்? சக்தி மட்டும் கிடைச்சிட்டா போறாதே, சக்தி இருக்குங்கிறதுக்காக நம்ம போய் அந்த காலத்து தளபதிகள் மாதிரியோ போர்ப்படை மாதிரியோ சண்டையா போட்டு நிக்க போறோம் இல்லையே. இந்த சக்தியை வச்சு நம்ம தேவையானவற்றை மேனிஃபெஸ்ட் பண்ண கத்துக்கணும். மேனிஃபெஸ்டேஷன்னா என்னன்னா, நம்மளுடைய வாழ்க்கையின் வளங்களை பெருக்கிக் கொள்ளுதல். அதாவது இது வரைக்கும் துர்கை ஸ்வரூபமா அவளை பார்த்தோமா, சக்தி ஸ்வரூபமா, இப்போ மகாலட்சுமியினுடைய சுரூபமா நமக்கு அவ பல விதமான வரங்களை அளிக்கக்கூடியவள். என்னன்னா, நமக்கு எந்த விதமான பொட்டென்ஷியல்ஸ் இருக்கோ அந்த பொட்டென்ஷியல்ஸால நம்மளுடைய வாழ்க்கையின் வருமானங்களையும் வளத்தையும் எப்படி பெருக்கிக் கொள்வது, இந்த வளமானது சீரான வழியில தினப்படி வரணும். இப்ப இந்த வருமானமானது ஒரு நாளைக்கு வருது, அடுத்த நாளைக்கு வரலன்னா கஷ்டம்தானே. ஒரு மாசம் வருது, அடுத்த மாசம் வரலன்னா கஷ்டம்தானே. ஒரு பிசினஸ்ன்னு எடுத்துட்டா சீரான வாழ்க்கை முறை வேணும், வேலையில சேர்ந்தா சீரான வருமானம் வேணும். சோ நமக்கு உண்டான பண வருமானத்தை சீரான வழியில கொடுத்து அதை நம்ம எப்படி அடையறதுங்கிற சக்தியையும் கொடுத்துட்டா அத வருமானம் வரக்கூடிய முறைகளை நமக்கு வாசலை திறந்து விடுறதுதான் மகாலட்சுமி சுரூபம். இந்த வருமானத்தினால நாம என்ன அடைய போறோம்? நம்மளுடைய தேவைகள் எல்லாத்தையும் அடைய போறோம், நம்ம குடும்பத்தை பத்திரமா பாதுகாக்க போறோம், தாய் தந்தையரை பத்திரமா பாதுகாக்க போறோம், செல்வங்களை அடைய போறோம். இப்படிப்பட்ட இந்த இடத்த எல்லாத்துக்கும் மகாலட்சுமி சுரூபமா இருந்து அந்த பாலையே செஞ்சு கொடுக்கிறான். இந்த இந்த மகாலட்சுமி சுரூபமா கொடுக்கக்கூடிய செல்வத்தையும் நமக்கு அந்த அந்த செல்வத்தை ஈட்டக்கூடிய சக்தியையும் கொடுத்தா மட்டும் போருமா? இதை எப்படி சரியா யூஸ் பண்றது? நம்ம இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கோம்ல, இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ஸ் அப்படின்னு ஒரு வார்த்தை. எங்க போனாலும் மேனிஃபெஸ்டேஷன், இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ஸ், ஃபேமிலிக்கு பிளானிங், அண்ட் மெடிக்கல் இதுல வந்து கிளைமுக்கு வேண்டியான இன்சூரன்ஸ் பிளானிங், இப்படி இந்த பினான்ஸ பிளான் பண்ற ஞானம் இருக்குல்ல, அறிவு, அது வேணுமே. அது இல்லைன்னா அந்த காலத்துல சொல்லியிருக்காங்க, பாடுபட்ட தேடி பணத்தை புதைத்து வைத்த கேடுகட்ட மானிடரே கேளுங்கள்னு. அப்படி பணத்தை புதைத்து வைக்கிறவங்களும் தேவையில்லை, பணத்தை கொண்டு போய் தேவையில்லாத வழியில கொடுத்து இழந்து நிற்க வேண்டியதும் அவசியம் இல்லை. அப்போ இந்த அறிவு வேணும் இல்ல? இந்த அறிவும் தன் குடும்பத்தை சீரா எடுத்துட்டு போற அறிவு, தன்னுடைய தாய் தந்தைமார், தன்னுடைய குழந்தைகள், தன்னுடைய கணவன் அல்லது மனைவி, அவர்களுடைய குடும்பத்தார், இப்படி இவர்கள் எல்லாரோடையும் இதெல்லாம் தாண்டி சொசைட்டி, நாம் இருக்கக்கூடிய இந்த சொசைட்டில எல்லாருமே இன்டர்டிபெண்ட், யாரும் தனிச்சு வாழவே முடியாது. நமக்கு வேணுங்கிற ஒரே ஒரு நெல் அரிசி கூட எங்க இருந்தோ உருவாகி தான் வருது. ஒரு பீஸ் ஆஃப் ட்ரெஸ் கூட எங்க இருந்தோ உருவாகி தான் வருது. இப்படி நமக்கு வேணுங்கிற சின்ன சின்ன விஷயங்களை கூட இந்த சொசைட்டி தான் நமக்கு கொடுக்கறது. நம்ம இந்த சொசைட்டில பேரோடையும் புகழோடையும் நல்ல ஒரு அந்தஸ்தோடையும் வாழ வேண்டிய அறிவையும் ஞானத்தையும் கொடுக்கக்கூடியவளும் இந்த பாலையே தான். இப்படி நமக்கு தேவையான சக்திகள், தமக்கு தேவையான பணம், அந்த மாதிரியான வருமான முறைகள், சொத்து, இந்த மாதிரியான சேர்க்கைகள், இவை எல்லாவற்றையும் நம் குடும்பத்தாருடன் இணைந்து அனுபவிக்கும் தன்மையுள்ள அறிவு, இதையெல்லாம் தாண்டி பரசுகம்னு சொல்லப்படக்கூடிய ஆன்மீக ஞானம், ஆன்ம வளம், இதையெல்லாம் கிடைச்ச உடனே நம்மளுக்கு ஒரு திருப்தி வந்துரும் இல்லையா? சி இன்னைக்கு வாழ்க்கையில மனிதர்களுக்கு கண்டென்ட்மெண்ட், திருப்தி அப்படிங்கிற நிலை அடையறதுக்காக தான் ஒவ்வொருத்தரும் போராடின்னு இருக்கோம். எவ்வளவு காம்படிஷன்ஸ், எல்லாத்தையும் வின் பண்றோம், எத்தனை போட்டிகள், எல்லாத்துலயும் மேல வரோம், கடைசியில அதையும் விட மேல போனோங்கிற ஒரு அதிருப்தியான சூழ்நிலை. இதையெல்லாம் இல்லாம அழகான ஆத்ம திருப்தி அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ், அதாவது பிளிஸ்ஃபுல்னஸ் அப்படிங்கிற ஒரு ஸ்திதியையும் கொடுக்கக்கூடியவளே இந்த பாலை தான். அப்படிப்பட்ட இந்த பாலை குழந்தை தெய்வத்தை எப்படி நம்ம நம்ம வீட்டுல வச்சு பூஜை பண்றது? இல்ல இல்ல அப்படி சொல்லக்கூடாது, கொண்டாடுறது இப்படி கேட்டுக்கலாம். சும்மா பூஜை பண்றதுன்னு சொல்லிட்டோம்னா சரியா இருக்காதுல. சோ நம்ம வீட்டுல இத எப்படி கொண்டாடுறது அப்படின்னு யோசிச்சோமே. ஆனால் இப்போ நம்ம அழகான ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு நம்மளுக்கு. வரப்போறது நவராத்திரி. இந்த வசந்த நவராத்திரியில பாலையோட ஒரு படம், பாலையுடைய படம் வீட்டுல வச்சுக்கலாம். எந்த விதத்திலையும் நம்மளுக்கு தொந்தரவு பண்ணாத.
சோ ஒரு பாலையினுடைய போட்டோ எடுத்து வச்சுட்டு நவராத்திரி இந்த அமாவாசையிலேருந்து வரக்கூடிய ஒன்பது நாட்கள் அழகா கொண்டாடலாம். அப்படி பாலையுடைய படமோ கலசமோ வச்சுக்க தெரியாதவர்கள் ஒரு நம்ம காயின்ஸ் எல்லாம் வச்சிருப்போம்ல, பத்து ரூபாய் காயின், அஞ்சு ரூபாய் காயின், இதெல்லாம் இது வந்து உங்களால முடிஞ்சா நூத்தி எட்டு இல்ல பதினெட்டு இப்படி காயினை ஒரு கிண்ணத்துல வச்சு இதுல அந்த அம்பாளை ஆவாகனம் பண்ணி, எப்படி ஆவாகனம் பண்றது? கூப்பிடுங்க வருவா, அவ்வளவுதான் பால. அம்மா பாலாதேவி தாயே, என்னுடைய இடத்தில் வந்து இருந்து எனக்கு தேவையான சக்தி வல்லமையையும் எனக்கு தேவையான வளமங் வளம் பணம் தனம் அந்த மாதிரியான வருமானம் உயரக்கூடிய வ வளத்தையும் இவை எல்லாவற்றையும் அழகாக என்னுடைய சந்தோஷமாக என்னுடைய சுற்றத்தாருடன் குடும்பத்தாருடனும் அனுபவிக்கும் அறிவையும் இதையெல்லாம் தாண்டின ஆன்ம பலத்தையும் கொடு அப்படின்ற அஃபர்மேஷன் கொடுத்து பாருங்க. அம்பாள் வந்து நீங்க எங்க கூப்பிடுறீங்களோ அங்க வந்து நிப்பா. அந்த பாலைக்கு ஒரு பதினெட்டு தடவை துர்காயை நமஹ, பதினெட்டு தடவை மகாலட்சுமியை நமஹ, பதினெட்டு தடவை சரஸ்வதியை நமஹ அப்படின்னு இந்த மூணு நாமாவால பதினெட்டு பதினெட்டு தடவை பூவால அர்ச்சனை பண்ணி அழகான வாசனை உள்ள பூக்களா இருக்கட்டும், மல்லியா இருக்கட்டும், முல்லையா இருக்கட்டும், மறுக்கொழுந்து, தவனம், தாழம்பூ, தாமரை, இப்படி உங்களுக்கு செ செம்பகம், உம் அப்புறம் அந்த என்ன சம்பங்கி, இப்படிப்பட்ட மனம் உள்ள பூக்களை வாங்கி ஒரு நாளைக்கு அழகா ஒவ்வொரு நாளும் பூஜை பண்ணுங்க. டெய்லி பூஜை பண்ணும்போது அந்தந்த நாளைக்கு அவளுக்கு என்ன நெய்வேத்தியம் உங்களால கொடுக்க முடியும்னு தோன்றதோ அதை கொடுங்க. அப்படி உங்களால எதை கொடுக்க முடியுங்கிற குழப்பம் வந்தா பால் பாயசம் அழகா நெய்யில வறுத்து பால்ல வெந்த பாயசம் அழகா நைவேத்தியம் பண்ணி பாருங்க. அம்பாளுடைய அனுகிரகம் நம்மளை நோக்கி வந்துரும். நெய்வேத்தியம் செஞ்சுட்டும் நாமும் அந்த பிரசாதத்தை எடுக்கலாம் எடுத்துக்கலாம், சுற்றி இருக்கிறவங்களுக்கும் கொடுக்கலாம், தானம் பண்ணலாம். இந்த பாயசத்தை தானம் அக்கம் பக்கத்துல ஒரு நாலு பேர் வீட்டுக்கு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் அந்த வச்சு ஒரு கப் அந்த பாயசம் பக்கத்துல இருக்கிற குழந்தைங்க, பக்கத்துல இருக்கிற சுமங்கலிகள் யாருக்கும் உங்களால கொடுக்க முடியுமோ, எத்தனை பேருக்கு கொடுக்க முடியுமோ கொடுத்துட்டு வாங்க. இந்த பால் பாயசம் பண்ண கூட எனக்கு தெரியல அப்படிங்கிறவங்க ஒரு பத்து டேட்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, பேரிச்சம்பழம், அந்த பேரிச்சம்பழத்தை கொஞ்சம் சுண்ட காய்ச்சின பால், அப்படியே காய்ச்சினது இல்லாம கொஞ்சம் சுண்ட காய்ச்சின பால்ல சூட்டோட இந்த பேரிச்சம்பழத்தை போட்டுடுங்க. போட்டுட்டு உங்களோட அந்த அர்ச்சனையை முடிச்சுட்டு அழகா அந்த அம்பாளுக்கு இந்த நைவேத்தியம் பண்ணிட்டு நீங்களும் சாப்பிடலாம், மற்றவர்களுக்கும் கொடுக்கலாம். இது அழகான முறையில நம்ம வீட்டுல வச்சு பாலைய கொண்டாடக்கூடிய அருமையான வழி. இதுல என்ன ஆகும், நமக்குள்ள வந்து நிறைய கேள்விகள் வரும். பால போட்டோ வீட்டுல வச்சுக்கலாமா? வச்சுக்கலாம். போட்டோ வச்சுக்க முடியாது, எங்க வீட்டுல ஏதோ அஹ் பெரியவங்கெல்லாம் வந்து இதுக்கு சரி ப சொல்லலைங்க, காயினை வச்சு பண்ணுங்க. இந்த காயினை எடுத்து பத்திரமா வச்சுக்கோங்க. திருப்பி லக்ஷ்மி குபேர பூஜையா தீபாவளி அன்னைக்கு இதே மாதிரி பண்ணலாம். அப்புறம் பௌர்ணமிக்கு பௌர்ணமி இந்த பூஜையை பண்ணுங்க. இப்ப இந்த நவராத்திரி ஒன்பது நாள் பண்ணி விஜயதசமியில முடிச்சிடுறீங்க. இதுக்கு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பௌர்ணமிக்கு பௌர்ணமி பண்ணலாம், வெள்ளிக்கிழமைக்கு வெள்ளிக்கிழமை பண்ணலாம். இதெல்லாம் உங்களுக்கு அந்த பாலையினுடைய அனுகிரகமான மூணு வளங்களையும் உங்களுக்கு கொண்டு கொட்டும். எல்லா வளத்தோடையும் நம்ம வாழ்க்கையில வாழறதுக்கு இது ஒரு அழகான வழியா இருக்கும். இதுல எகைன் நமக்கு என்ன தோணும் லேடிஸ்க்குன்னா, நடுவுல மூணு நாள் பண்ண முடியாம போயிடுத்து என்ன பண்றது அப்படின்னு கேக்குறவங்க கூட யாராவது வீட்டுல இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இதை சொல்லி கொடுத்து செய்ய சொல்லலாம். யாரும் இதை செய்ய முடியா இல்ல அப்படின்னா மறுபடியும் விஜயதசமி வரும் இல்லையா, அந்த நாள்ல ஆரம்பிச்சு ஒரு ஒன்பது நாள் பத்து நாள் பண்ணுங்க. இல்ல பௌர்ணமிக்கு பௌர்ணமி பண்றத உங்க ரொட்டீனா வச்சுக்கோங்க. சோ வெள்ளிக்கிழமைக்கு வெள்ளிக்கிழமை பண்றதா ரொட்டீனா வச்சுக்கோங்க. பண்றதுக்கு முன்னாடி ஒரு பியூட்டிஃபுல் ரிச்சுவலா இதை பண்ணுங்க. அந்த அம்பாளுக்கு முன்னாடி தொடச்சு அழகா அரிசி மாவால கோலம் போட்டு அதுல மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு மஞ்சள் குங்குமம் வச்ச விளக்கு ஏத்துங்க. வெறும் உங்களால வெள்ளி விளக்கு தான் ஏத்தணும் இல்ல, வெறும் அகல் விளக்கு ஏத்தினாக்க கூட போறோம். அழகா அந்த குங்குமம் அந்த விளக்க தொடச்சு குங்கும மஞ்சள் வச்சு திரி போட்டு நெய் முடிஞ்சா நெய் விளக்கு ஏத்தலாம், இல்ல எண்ணெய் விளக்கு ஏத்தலாம். தூபம் ஏதாவது ஒண்ணு பக்கத்துல வச்சுக்கோங்க. அம்மாவுக்கு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் கட்டாயம் வச்சுக்கோங்க. இதுல செவ்வாழை இருக்கிறது ரொம்ப விசேஷம். நெல்லிக்கனி வச்சு நைவேத்தியம் பண்ணலாம். இப்படி நம்ம கையில கிடைச்ச நல்ல விஷயங்களை, உபயோகமான விஷயங்களை வச்சு பௌர்ணமிக்கு பௌர்ணமியோ வெள்ளிக்கிழமைக்கு வெள்ளிக்கிழமையோ, இப்ப அடுத்து தீபாவளி வரப்போறது, தீபாவளியினுடைய நோன்பு நாள்லயோ பண்ணலாம். எல்லா நல்ல நாள்லயும் இந்த பூஜையை சிம்பிளா வீட்டுல செஞ்சுட்டு வரலாம். செய்ய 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 எவ்வளவுக்கு எவ்வளவு உங்களுடைய வைராகியம் அதுல இருக்கோ. வைராகியம்னா என்ன அர்த்தம்னா, நான் இதை அம்பாளோட க கொண்டாடுறதுக்காக முழு பக்தியோட முழு நம்பிக்கையோட செய்யும் போது நம்ம கான்சியஸ் மைண்ட் வந்து அதுல அழகா இணைய ஆரம்பிக்கும். நாம் அதோட இணைய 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 நமக்குண்டான வரமானது வர ஆரம்பிச்சிடும். கட்டாயமா வாழ்க்கையில பல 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 வளங்கள் கூடும். வாங்க வளத்தோட வாழலாம்.